பொறுப்பேற்ற பின்பு இன்று வரை தேசிய கட்சிகள் பல்வேறு வகைகளில் முயற்சி செய்தாலும் கூட தமிழகத்தில் கால் ஊன்ற முடியவில்லை. இப்பொழுது பல்வேறு வகைகளில் பின்பக்கம் வந்து ஆட்சி பிடிக்க வேண்டும் என்று சில முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். சிலர் புதியதாக கட்சியை துவக்கி அதிலே ஆட்சி பிடிக்க வேண்டும் என்றெல்லாம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி பல்வேறு வகையான போட்டி வந்திருக்கின்ற இந்த சூழலில் 31 ஆண்டு காலம் ஆட்சி நடத்திய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த 31 ஆண்டு கால ஆட்சியில் தான் தமிழகம் அனைத்து துறைகளிலும் முதன்மை மாநிலமாக விளங்கியிருக்கின்ற இந்த சூழலில் மீண்டும் 26இல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய நல்லாசியோடு, புரட்சித் தலைவி அம்மாவுடைய நல்லாசியோடு நம்முடைய கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும் என்பதற்காக உங்களெல்லாம் இவ்வளவு சிரமத்திற்கு உள்ளாக்கி இந்த தேர்தல் பணியை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதிலே நாம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். பொறுப்பேற்ற பின்பு இன்று வரை தேசிய கட்சிகள் பல்வேறு வகைகளில் முயற்சி செய்தாலும் கூட தமிழகத்தில் கால் ஊன்ற முடியவில்லை. இப்பொழுது பல்வேறு வகைகளில் பின்பக்கம் வந்து ஆட்சி பிடிக்க வேண்டும் என்று சில முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். சிலர் புதியதாக கட்சியை துவக்கி அதிலே ஆட்சி பிடிக்க வேண்டும் என்றெல்லாம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி பல்வேறு வகையான போட்டி வந்திருக்கின்ற இந்த சூழலில் 31 ஆண்டு காலம் ஆட்சி நடத்திய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த 31 ஆண்டு கால ஆட்சியில் தான் தமிழகம் அனைத்து துறைகளிலும் முதன்மை மாநிலமாக விளங்கியிருக்கின்ற இந்த சூழலில் மீண்டும் 26இல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய நல்லாசியோடு, புரட்சித் தலைவி அம்மாவுடைய நல்லாசியோடு நம்முடைய கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும் என்பதற்காக உங்களெல்லாம் இவ்வளவு சிரமத்திற்கு உள்ளாக்கி இந்த தேர்தல் பணியை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதிலே நாம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும்.